Nivetha.
அக்கா, இந்த வரேன்க்கா. வாங்கக்கா.
வரேன் நிவேதா.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
நீ மட்டும்தான் நிவேதா வந்தா வாங்கன்னு கூப்பிட்டு ஜூஸோ தண்ணியோ கொடுக்குற. அதனால தான் எல்லா பக்கமும் வியாபாரத்தை முடிச்சுட்டு கடைசியா இங்க வந்து உட்காந்து பேசிட்டு போறேன்.
ஆமாக்கா, அலைந்து திரிஞ்சு வருவீங்க. தண்ணி குடிச்சாதானே எதமா இருக்கும்.
இந்தாங்க நிவேதா, புதுசா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பாரு நிவேதா.
சூப்பரா இருக்குக்கா.
இதை பாரு, இது அதை விட சூப்பரா இருக்கும்.
ஆமாக்கா, பட்டு மாதிரியே இருக்கு. உங்களுக்கு மட்டும் எப்படிதான் அந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்குதோ தெரியல. ஆமா, போன வாரம் ஏன் வரல? எங்க அம்மாவும் தங்கச்சியும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. நீங்க வந்தா புடவை எடுத்து கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் வரவே இல்லை.
ஒன்றும் இல்லை, என் மாமியார் ஒன்று என்னை கொடுமைப்படுத்திட்டே இருக்குன்னு சொன்னேன்ல.
ஆமா,
அவங்க போன வாரம் செத்து போயிட்டாங்க. அதனால தான் ஒரு வாரமா குடும்பத்தை பார்த்துக்க முடியல.
அப்படியா? சரி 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 விடுக்கா, எதை நினச்சும் கவலைப்படாத. உன்னை குடும்பப்படுத்தின மாமியா போயிடுச்சுன்னு சந்தோஷமா இரு. எனக்கும் தான் ஒரு மாமியார் வாச்சிருக்கு. எப்ப பார்த்தாலும் நிவேதா நிவேதானே பாட்டா பாடி உயிரை வாங்குது. என்ன என் காலம் எப்போ முடிய போதோ? ஏன்க்கா பார்த்துட்டு இருக்கும்போதே வாங்குறீங்க? என்னாச்சுக்கா? அக்கா,
நான் அப்புறம் வரேன் நிவேதா.
ஏன்க்கா என்னாச்சுக்கா? அக்கா அக்கா, ஏன் எதை பார்த்துட்டு இப்படி ஓடுறாங்க? அத்தை, நான் இல்லத்த.
வர போறவரெல்லாம் மாமியார் எப்பதான் சாவான்னு எதிர்பார்க்கறாங்க. எங்க எங்க வீட்டு சிரிக்கி இந்த ஓரியாத வர்றேன்.
அத்தை, நான் இல்லை.